வணக்கம் நண்பா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா rameswaram வந்திருக்கோம். அதாவது rameswaram ரயில்வே ஸ்டேஷனோட அப்டேட் கேட்டிங்கல்ல, ஸோ அவங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம நின்றுக்கிட்டு இருக்கிற இடம் இதுதான் வந்து rameswaram ரயில்வே ஸ்டேஷனோட என்ட்ரன்ஸ். ஓகேங்களா? அதாவது பழைய ஸ்டேஷன் இருக்கும்போது இந்த ரோடு தான், இது வழியே தான் எல்லாம் ஒரு முக்கியமான சாலைனா இதுதான். அதாவது நேர்வழின்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ அந்த ரோடு இதுதான். அதாவது காரு, பஸ்ஸு, கவர்மெண்ட் பஸ்ஸு எதாக இருந்தாலும் சரி இந்த ரூட் வழியாக வந்து தான் rameswaram ரயில்வே ஸ்டேஷனுக்கு வரக்கூடிய ஒரு என்ட்ரன்ஸாக இருந்துச்சு. அந்த மெயின் ரோட்டில் இருந்தே தான் இந்த ஸ்டேஷன் வந்து இப்போ அமையுது. முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இந்த இடங்கள்லாம் ஸ்பேஸ் இருக்கும். ஒரு 50-60 மீட்ரு தள்ளி தான் ஸ்டேஷன் உள்ளேயே இருக்கும். இந்த இடம்லாம் கிரவுண்டாக எம்டியாக இருக்கும். ஜஸ்ட் ஒரு என்ட்ரன்ஸ் மட்டும் போட்டிருப்பாங்க. உள்ளே நம்ம போயிட்டு வர்ற மாதிரி இருக்கும். பஸ் எல்லாம் வந்து உள்ளே திரும்புகிற மாதிரிலாம் இருக்கும். இப்போ அந்த இடம் ஸ்டார்டிங்கில் இருந்தே ஸ்டேஷன் வந்து அமைஞ்சிக்கிட்டு இருக்குது. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா rameswaram ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ளே அலௌடு கிடையாது. யாரையுமே உள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க. அதனால நம்ம உள்ளே போய் ஃபுட்டேஜ் எடுத்து டீட்டெயிலாக என்னென்ன வேலைகள் நடக்குது அப்படின்னு சொல்கிற மாதிரிலாம் காட்ட முடியாது. நான் வெளியில் இருந்து உங்களுக்கு எல்லா ஆங்கிளில் இருந்துமே என்னென்ன வேலைகள் போய்கிட்டு இருக்குது, ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்குது, என்னென்ன பில்டிங் இப்போதைக்கு கிளம்பி இருக்குது அப்படின்னு சொல்கிற எல்லா டீட்டெயிலுமே நான் வந்து காட்டுறேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம rameswaram railway station, அதாவது பழைய ஸ்டேஷன் இருக்குதுங்கள, அதையுமே போய் பார்க்கலாம். அதையுமே இதே வீடியோலேயே நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். என்ன ரீசன்னா இப்போதைக்கு நம்ம பாம்பன் பாலத்தோட அப்டேட் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். பாம்பன் பாலத்தில் வந்து 1ஆம் தேதியிலேருந்து, அதாவது அக்டோபர் 1, 2024லேருந்து ட்ரெயின் ஓடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அப்படி சொல்லும்போது அந்த அக்டோபர் 1க்குள்ளே இந்த rameswaram ரயில்வே ஸ்டேஷனை ரெடி பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா வாய்ப்பே கிடையாது. ஏன்னா இன்னும் வேலைகள் அதிகமாக இருக்குது. அதனால எப்படியும் பழைய ஸ்டேஷன் வரைய தான் ட்ரெயின் வரலாம். இதை வந்து ரெடி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஓகேங்களா? கொஞ்ச நாளில் இதை வந்து ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் எதிர்பார்க்கப்படுது. அக்டோபர் 1க்குள்ளே இதை ரெடி பண்ண முடியாது. அதனால பழைய ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்து இருந்துட்டு கொஞ்சம் லேட்ரு கட்ட கட்ட தான் இதை வந்து ஓப்பன் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இங்கே நடக்கிற வேலைகளை பார்த்து நான் சொல்கிறது. ஓகேங்களா? அஃபீஷியலாக ஒரு நியூஸ் கிடையாது இது, இப்போ தான் ஓப்பன் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நம்மளுக்கு ஒரு வேலையை பார்த்தா இப்போ ஓப்பன் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியும்ல. அதனால தான் இதை வந்து ஜஸ்ட் ஃப்ரண்டில் இருந்து நான் கவர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறத நீங்களே பார்த்துக்கிறங்க. இன்னும் வேறு எந்தெந்த ஆங்கிளில் உங்களுக்கு காட்ட முடியுமோ எல்லா ஆங்கிளுமே நான் வந்து காட்டுறேன். பழைய ரயில்வே ஸ்டேஷன்லேயும் வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்குது. அதையுமே நான் வந்து உங்களுக்கு இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே வச்சுருக்கேன். ஓகேங்களா? டச் பண்ணியிருக்கு. ஸோ அதை நீங்கள் பார்க்கும்போது ஓகே எது ரெடி ஆகும் அப்படின்னு சொல்கிறது உங்களுக்குமே தாராளமாக தெரியும். ஸோ இங்கே இருந்து நம்ம இன்னுமே நான் வந்து உங்களுக்கு வேறு ஆங்கிள்லையும் காட்டுறேன். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த ட்ரெயின் எல்லாம் கழுவுறதுக்காக rameswaram ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துலேயே இருக்கிற 2 ட்ராக்கு தான். ஸோ இது மேலேயும் ஏறி உங்களுக்கு கம்ப்ளீட்டாக rameswaram ரயில்வே ஸ்டேஷன் வந்து எந்த ஆங்கிளில் எப்படி வருது அப்படின்னு சொல்கிறதையுமே பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து கம்ப்ளீட் ஸ்ட்ரக்சர் தெரியுதுங்களா? நான் ஃப்ரண்ட் வியூ உங்களுக்கு காட்டினேன்னா ஸோ அந்த வியூவில் வந்து இப்படி தான் கட்டிக்கிட்டு இருக்காங்க. நம்ம 2 மாதத்துக்கு முன்னாடியும் rameswaram ரயில்வே ஸ்டேஷனோட அப்டேட் கொடுத்துருந்தோம். அதில் பார்க்கும்போது இவ்வளோ இல்லை, ஃபுல்லாகவே சுற்றி கம்பி மட்டும்தான் இருந்துச்சு. அப்போ வந்து இந்த காங்கிரீட் எல்லாம் போட்டு வச்சுருந்தாங்க.
ஃபுல்லாகவே கம்பியாக தான் இருந்துச்சு. உள்ளே வந்து எந்த ஸ்ட்ரக்சரில் இருக்குன்னு முதற்கொண்டு நம்மளால் பார்க்க முடியாமல் இருந்துச்சு. ஸோ 2 மாதம் ஆயிருச்சு. ரொம்ப பேர் அப்டேட் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. நம்ம ஊரில் இருந்து பாம்பன் ரொம்ப பக்கனால நம்ம வீக்லி ஒன்ஸ் வந்து எப்படியும் அப்டேட் கொடுத்துட்றோம். கொஞ்சம் rameswaram வந்து போகிறதுக்கான டைம் கிடைக்கல, அதனால தான் கொஞ்சம் லேட் ஆகிட்டு. ஓகேங்களா? இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா rameswaram பழைய ரயில்வே ஸ்டேஷன் அந்த இடத்துல தான் இருக்குது. ஸோ அங்கேயுமே நான் உள்ளே போய் உங்களுக்கு வந்து காட்டுறேன், எந்த மாதிரி இருக்குது, இப்போதைக்கு எப்படி ட்ராக்கெல்லாம் அமைச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிற எல்லாத்தையுமே டீட்டெயிலாகவே பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து அங்கே வரைய தான் ட்ரெயின் வரும். அது மட்டும் இல்லாமல் இப்போதைக்கு புதுசாக ரயில்வே ஸ்டேஷன் அமைச்சுக்கிட்டு இருக்காங்கல்ல, ஸோ அங்கேயெல்லாம் எதுவுமே இருக்காது. இந்த ரயில்வே ஸ்டேஷனை ஒட்டியே தான் ஒரே ஒரு பில்டிங் இருக்கும். அந்த பில்டிங்லேயே ஆல்மோஸ்ட் வந்து கவுண்டர்லேருந்து எல்லா ஒரு ஆப்ரேஷனுமே நடக்கும். இப்போ வந்து அதிகமாக பேசஞ்சர் வர்றாங்க. rameswaram வந்து ரொம்ப பெரிய இடமா மாறினனால, சுற்றுலா இடமா மாறினனால இந்த ரயில்வே ஸ்டேஷனை வந்து இப்போதைக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம அப்படியே ஜஸ்ட் நான் உள்ளே போயிட்டு உங்களுக்கு எப்படிலாம் வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்குது என்னன்னு சொல்கிறது அப்படியுமே உங்களுக்கு வந்து காட்டிடுறேன். இப்போ நம்ம எங்கே வந்துட்டோம்னா rameswaram ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ளே வந்துட்டோம். பழைய ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ளே இங்கே எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறதுமே பாருங்கள். ஸோ ட்ராக்குகள் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் வேலைகள் பார்த்து புது மெட்டீரியல் எல்லாமே ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த வியூ எல்லாத்தையுமே காட்டுறேன். அது மட்டும் இல்லாமல் ரயில்வே ஸ்டேஷனையுமே உடச்சி ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இனிமேல் இங்கே வந்து வேலைகள் வேகமாகலாம். இங்கே ஏன்னா அக்டோபர் 1ஆம் தேதி பாம்பனில் அங்கே ரயில்வே ஓப்பன் பண்ணும்போது இங்கே வந்து ரெடியாக இருக்கணும். ஏன்னா அந்த ட்ரெயின் இங்கே வந்துட்டு தான் நம்ம வந்து அது எங்கிட்டனாலும் போக முடியும். ஓகேங்களா? ஏன்னா டேரெக்டாக ஒரு பாம்பனில் வச்சோ எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா அங்கே வந்து வெறும் சிங்கிள் ட்ராக் தான். ஸோ ஒரு ட்ரெயினை மாற்றுறதுக்கோ எதுவுமே நடக்காது. அதனால் எப்படி rameswaram வந்து தான் ஆகணும். அதனால என்னென்னா இந்த rameswaram ரயில்வே ஸ்டேஷனை வந்து இனிமேல் கொஞ்சம் ஸ்பீடாக வேலை பார்த்து முடிப்பாங்க. ஏன்னா முன்னாடி பழைய ஸ்டேஷன் வந்து வேலைகள் அவ்வளோவா ஸ்டார்ட் பண்ணாமல் இருந்தாங்க. புது ஸ்டேஷனை இந்த இப்போ நான் காட்டுறேன்ல, இந்த இடங்கள்லாம் வேலைகள் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ என்னென்னா டேட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ண பின்னாடி rameswaram ரயில்வே ஸ்டேஷன் பழசையுமே ரொம்ப ஸ்பீடாக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அங்கேயுமே ட்ராக் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அது மாதிரி நடைமேடை எல்லாத்தையுமே உடச்சி போட்டிருக்காங்க. அங்கேயுமே வேலைகள் எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்கு. எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே அட்டாச் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த ட்ராக்கில் நடந்த வேலைகளாக இருக்கட்டும், அங்கே நடந்துக்கிட்டு இருக்கிற சின்ன சின்ன வேலைகள் எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டாக அட்டாச் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் வந்து இந்த வீடியோவை டாப் டு எண்ட், அதாவது ஃபுல்லாக இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க இன்னுமே கண்டினியூவாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிற எல்லா ஒரு டிஃப்ரென்ஸுமே உங்களுக்கு புரியும். ஓகேங்களா? ஸோ தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள்.